பாரதியினுடைய ஆத்திசூடியில் ஐந்தாவதாக அமைந்திருப்பது உடலினை உறுதிசெய். உடல் உறுதி என்பது வலிமையை குறிக்கிறது. நோயுற்ற அல்லது சோர்வுற்ற உடலால் அவன் எந்த ஒரு பணியையும் மிகச்சிறப்பாக செய்ய முடியாது. ஆரோக்கியமும் ஆற்றலும் இருக்கிற உடலினால்தான் மிகச்சிறந்த செயல்களை அவன் படைக்க முடியும் அல்லது மிகச்சிறந்த சாதனைகளை அவன் செய்ய முடியும். உடல் வலிமை என்பது அனைத்திற்கும் அடிப்படையானது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். உடல் வலிமையாக இருந்தால்தான் உள்ளம் வலிமையாக இருக்கும். உள்ளம் வலிமையாக இருந்தால்தான் நம் செயல்கள் வலிமையாக இருக்கும். நம் செயல்கள் வலிமையாக இருந்தால்தான் சிறப்புகள் நம்மை வந்து அடையும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே எல்லாவற்றுக்கும் உடல் நலம் என்பது, உடல் வலிமை என்பது அடிப்படை என்பதை உணர வேண்டும். எனவே இந்த உடல் வலிமையற்ற காரணத்தினால்தான் நம்மை எதிர்க்கின்ற, நம்மை ஆளுகின்ற அல்லது அந்நியத்தினுடைய ஆட்சியை நாம் எதிர்க்க வலிமையின்றி கடந்தோம் என்பது பாரதிக்கு உள்ளார்ந்த ஒரு வருத்தம். ஆனால்தான் இந்த உடலினை வலிமை செய் என்பதை ஆத்திசூடியில் அமைத்து காட்டுகிறான். வீமனை கண்டு அச்சம் வருவதற்கு என்ன காரணம் கௌரவர்களுக்கு? அவன் உடல் வலிமைதானே. எனவே உடல் வலிமையாக இருந்தால் எதிரிகள் அஞ்சுவர், நம்மை ஏளனம் செய்வோர் அஞ்சுவர். அனுமன் சஞ்சீவிமலையே பெயர்த்து கொண்டு வந்தான் என்று பார்க்கிறோம். எனவே இவையெல்லாம் உடல் வலிமைக்கு சொல்லப்படுகிற அருமையான கதாபாத்திரங்கள் என்று பார்க்கிறோம். அதனால்தான் பாரதி பாப்பாவுக்கு பாடுகிற பொழுதே ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பேசுகிறான். எனவே ஓடி விளையாட கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற குழந்தைகள் எல்லாம் தொலைக்காட்சிக்கும் கணிப்பொறிக்கும் முன்னே அமர்ந்து கொண்டு விளையாடுவதை பார்க்கிறோம். இத்தகைய விளையாட்டுக்களால் உடல் சோர்ந்துவிடும். ஆனால் உடல் வலிமையாக வேண்டுமென்றால் ஓடி விளையாட வேண்டும் என்பதை பாரதி பேசுகிறான். அதனால்தான் அவன் அழைக்கிற பொழுது ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிபடைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா என்று அழைக்கிறான். எனவே தோல் வலிமை என்றால் ஆணுக்கு என்ன சிறப்பு என்றால் தோல் வலிமை. போர்க்களத்திலே அவன் போரிடுவதற்கு இந்த வலிமை, தோல் வலிமை அவனுக்கு மிக அவசியம். அதனால்தான் கம்பன் தோல் கண்டார் தோளே கண்டார் தாள் கண்டார் நிலையும் அகுதே என்று பேசுவதை பார்க்கிறோம். ஏன்னா ஆணினுடைய சிறப்பு தோல் வலிமை என்று பார்க்கிறோம். எனவே உடல் வலிமையற்றவன் தனக்குத்தானே பகையாகி விடுகிறான். தன்னாலே தான் விரும்பிய செயலை செய்ய முடியாத இயலாதவனாகி விடுகிறான் என்று பார்க்கிறோம். அதனால் உடலை உறுதி செய்ய வேண்டும். அதுவும் இளைஞர்கள் நல்ல ஆற்றல் படைத்த உடல் வலிமையை கொள்ள வேண்டும். ஏனென்றால் மிகப்பெரிய எது மிகப்பெரிய பின்னணி, மிகப்பெரிய வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும். சாதிக்க வேண்டுமென்றால் உடல் சோர்வு வந்துவிடக்கூடாது, உடல் இளைப்பு வந்துவிடக்கூடாது. உடல் நலம் இருந்தால்தான் மிகச்சிறந்த பணிகளை நம்மால் செய்ய முடியும். அதனால் உடலினை உறுதிசெய். அதனால்தான் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் விளையாட்டுக்கு முதன்மை அளிக்கப்படுகிற சமூகமாக நாம் மாறியிருக்கிறோம். அதற்கு காரணம் உடல் வலிமை இருந்தால்தான் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்க முடியும் என்பதனால் பாரதி சொல்வதைப் போல உடலினை வலிமை செய்வோம், உலகத்தை ஆள்வோம்.